Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன செய்யப்போறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் தொக்கு தான் நம்ம செய்யப்போகிறோம். நம்ம வீட்டில் குழம்பு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற சமயத்தில் ஒரு 4 கத்திரிக்காய் இருந்தால் போதும். இந்த மாதிரி செஞ்சோன்னா ஒரு 4 பேருக்கு நமக்கு சரியாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடச்சட்டியில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகும் சீரகமும் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு சீரகம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணல, தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போது தட்டின 2 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் தட்டினது ஒரு கைப்பிடி அளவுக்கு, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா. நல்லாவே காரம் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் சாப்பாட்டில் சூடான சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். நம்ம இது வந்து குக்கரில் செய்யாமல் நம்ம இந்த மாதிரி சட்டியில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. அடுத்தது ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது வந்து 5 கத்திரிக்காய், அதுக்கு ஒரு தக்காளி நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு மஞ்சள் தூள் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து அதை மசிச்சு எடுத்துக்கலாம். மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம், இல்லைன்னா நல்லா மசிச்சுக்கலாம். அப்போ வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போது தட்டு போட்டு நம்ம மூடி விட்டுறலாம். அப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட பச்சை மிளகாயோ மிளகாத்தூளோ சேர்த்துக்கலாம். அப்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருக்கும்போதே நம்ம வந்து மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாப்பாட்டில் பரட்டி சாப்பிட்றதுக்கு. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான நல்ல காரசாரமான கத்திரிக்காய் தொக்கு இல்லைன்னா கத்திரிக்காய் வதக்கல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு இல்லாத நேரத்தில் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.